சூப்பராக மணக்க மணக்க நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக aval payasam ரெடி ஆயிடுச்சு. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலா aval payasam தான் செஞ்சு காட்ட போறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். aval payasam செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பாவு காய்ச்சிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். ஒரு கப் வெல்லம் எடுத்து அதை உடச்சி வச்சிருக்கேன். இது இரநூறு கிராம் இருக்குங்க. இப்போ இந்த வெல்லத்தையும் இதிலே போட்டுடலாம். எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் தான் ஒரு கப் அவல் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் வெல்லம் போட்டால் சரியா இருக்கும். ஈவன் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெல்லத்தை கூடி குறைச்சி போட்டுக்கலாம். வெல்லம் எடுத்து அதே கப்பாலே அரை கப் தண்ணி அளந்து வச்சிருக்கேன். அந்த தண்ணி இதிலே ஊற்றிடலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சிடுங்க. இப்போ அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதுக்கு பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் இந்த வெல்லம் கரையணும். அதே மாதிரி இதை வடிகட்டிக்கணும். அப்போ தான் வெல்லத்தில் இருக்கிற மண்ணெல்லாம் அடியில் போயிடும். இப்போ இது நல்லா கரையட்டுங்க. பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம காய்ச்சிக்கிட்டா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வெல்லத்தை வடிகட்டி ஆற வச்சு அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம தேவையானதெல்லாம் வறுத்துக்கணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். இதிலே ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருகிடுச்சு. அடுப்பணல் இப்போ ஃபுல்லாக கம்மி பண்ணிடுங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுடலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. இதை தீயாமல் வறுக்கிறது ரொம்ப முக்கியம். முந்திரி பருப்பு நீங்கள் கூடி குறைச்சி போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். முந்திரி பருப்பு லேசாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உலர்ந்த திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து கிளறி கொடுங்க. திராட்சையும் நல்லா உப்புணுங்க. அது வரைக்கும் அப்படியே கிளறி கொடுங்க. பாருங்க, முந்திரி திராட்சை ரெண்டுமே நல்லா செவந்துடுச்சு. இப்போ இது உடனே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். நெய்யை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. பொரிச்சு முந்திரி திராட்சை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடுங்க. இதில் இருக்கிற நெய் அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ இதில் அவல் வறுத்துக்கலாம். பாருங்க, ரெட் கலர் அவல் நல்லா திக்கா இருக்கிறதா நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கேன். அதாவது எந்த கப்ல வெல்லம் ஒரு கப் எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். நீங்க வெள்ளை அவல் வேணாலும் யூஸ் பண்ணலாம், இது மாதிரி சிவப்பு அவல் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனா திக்கான இருக்கிற அவலா இருக்கணும். ரொம்ப பட்டையா இருந்ததுன்னா அது சீக்கிரமா கரைஞ்சிட்டு அப்படியே தட தடன்னு ஆயிடும். இப்போ இந்த அவலும் நெய்யிலே போட்டுடலாம். அடுப்பணல் கம்மியாவே இருக்கட்டும். இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அப்படியே நல்லா பொரிஞ்சாப்புல வரும், அது வரைக்கும் வறுத்துக்கணும். நீங்கள் வறுக்காமல் செஞ்சீங்கன்னா பாலில் போட்டவுடனே இந்த அவல் கரைஞ்சிடும். நெய்யில் அவல் வறுத்து போடும்போதும் payasam சுவையும் மணமாக இருக்கும். விடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்க, அவல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கிட்டா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா ஆற வச்சு எடுத்துட்டு வந்துடுறாங்க.
அவல் ஆறிடுச்சுங்க. இனிமேல் நம்ம இதில் பால் ஊற்றிக்கலாம். பால் ஒரு லிட்டர் எடுத்து அதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பால் அவல்லே ஊற்றிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுங்க. இந்த அவல் நல்லா பால்லேயே கொதித்து வேகணுங்க. அதாவது இப்போ ரஃப்பாக இருக்கும், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். ஸோ மீடியமான அனல்லையே இதை கொஞ்சம் நேரம் வேக விடலாங்க. அவல் போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்துருச்சுங்க. நல்லா ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். இப்போ அடுப்பணல் குறைச்சி வச்சிடுங்க. இன்னும் நல்லா இந்த அவல் வேகட்டுங்க. பாலும் இன்னும் கொஞ்சம் சுண்டணும். பாலில் இருக்கிற பச்சை மணம் போனால் தான் payasam நமக்கு டேஸ்ட்டாக வரும்.
A few minutes later.
அவல் போட்டதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கம்மியான தீயிலே நல்லா வேக வச்சங்க. ஸோ பாலும் சுண்டிடுச்சு, அவலும் வெந்துடுச்சு. அவலை இப்படி நசுக்கி பார்த்தா சாஃப்டாக வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. இனிமேல் நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம காய்ச்சின பாகு ஊற்றணுங்க, இல்லைன்னா திரிஞ்சிடும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இதோடையே ரெண்டு டீஸ்பூன் மில்க் மைடு எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் ஊற்றிக்கலாம். மில்க் மைடு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. மில்க் மைட்லேயே இனிப்பு இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லத்தை கூடி குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதிலே ஒரு டீஸ்பூன் நெய்யும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். வீடியோவில் நான் என்ன அளவு சொன்னனோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். அதாவது ரொம்ப நேரம் ஆனால் கூட இந்த payasam ரொம்ப புட்டு மாதிரி ஆகாமல் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ எப்படி கன்சிஸ்டன்சி இருக்குன்னு பாருங்க. ஆறுனதுக்கு அப்புறமும் இன்னும் கொஞ்சம் தான் திக்காகும், புட்டு மாதிரி ஆகாது. ஸோ அதுக்கு மெயின் காரணம் நம்ம அவலை நல்லா வறுத்துடணும். அவலை நீங்கள் வறுக்கலன்னா இந்த payasam ரொம்ப புட்டு மாதிரி ஆகிடும். நீங்கள் இதில் முந்திரி பருப்பு போடணுங்கிற அவசியம் கூட இல்லைங்க. இப்படியே வச்சாலே அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் போட்டிருக்கிற ஸ்வீட்டு நல்லா தூக்கலாகவே இருக்கும். இல்லை கம்மியாக வேணும்னா நீங்கள் வெள்ளை அளவு இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பட் வாய்க்கு ருசியாக இருக்கும் நான் போட்டிருக்கிற ஸ்வீட் அளவு. இந்த அளவு மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போதுங்க. இதோடையே பொரிச்சு வச்சிருக்கிற முந்திரி திராட்சையும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரா மணக்க மணக்க நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலா aval payasam ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ உங்களுக்கு தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்க. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது மட்டும் இப்போ நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் பாயாச ரெசிபியில் டவுட் கேட்டிருந்தீங்க, அக்கா சர்க்கரையை வெல்லமும் பாலில் போடும்போதும் பால் திரிஞ்சிடுதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நான் செஞ்ச மெத்தட் மாதிரியே செய்யுங்க, உங்களுக்கு பால் திரிஞ்சே போகாது. உங்களுக்கு எந்த இடத்துல தப்பு நடக்குன்னா வெள்ளைப்பாவு காய்ச்சி ஊத்துறீங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து திரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா காய்ச்சின பாகு ஊத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு திரிஞ்சு போகாது. பாகு ஊத்திக்கிட்டே கிளறிக்கிட்டே இருக்கணும். நீங்க ஃபுல்லா ஊத்தி முடிச்சுட்டு அப்புறம் கிளறினீங்கன்னா கண்டிப்பா பால் திரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பால் ரொம்ப சூட்டோடு இருக்கும் போது ஊத்துனா கண்டிப்பா பால் திரியும். ஸோ அந்த இடத்துல கவனமா பாத்துக்கோங்க.
இப்போ இது சாமிக்கு வச்சு நான் கும்பிட்றதுனால நான் டேஸ்ட் பார்க்கல. பட் எனக்கு தெரியும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். ஸோ உங்கள நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நிறைய ஸ்வீட் ரெசிபி செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபேஸ்புக்லேயும் நம்ம cook with sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.